எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே. ராஜநிலை தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். முதுமக்கள் தாலி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழகத்தினுடைய எல்லா மாவட்டத்திலையும் உள்ள அரசு அருங்காட்சியகத்துக்கு போனீங்க அப்படின்னா அந்த முதுமக்கள் தாலி வச்சிருப்பாங்க. அந்த முதுமக்கள் தாலியை போய் பார்த்துட்டு வாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த முதுமக்கள் தாலியை காமிச்சு அது என்ன சொல்லுது அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கணும். நிறைய தமிழகத்துடைய எல்லா மாவட்டங்கள்லையும் முதுமக்கள் தாலி கண்டுபிடிச்சிருப்பாங்க. இந்த முதுமக்கள் தாலினா என்ன அப்படின்னா ஒரு பெரிய பானை. இந்த பானை எதுக்கு பூமிக்குள்ளேருந்து அத்தனை பானையை தோண்டி எடுத்திருக்காங்க, அத்தனை பானையை வச்சு அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, முதுமக்கள் தாலி என்ன நம்மளுக்கு உணர்த்துது, என்ன செய்தியை சொல்ல வருது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இப்போ சிந்தனை பண்ண போகிறோம். முன்னாடியெல்லாம் வந்து மரணமே வராது. நூற்றி இருபது வயசாயிரும், நூற்றி ஐம்பது வயசாயிரும், அப்புறமும் மரணம் வராது. ஆறடி உடம்பா இருக்கிறது குறுகி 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 ஒரு குட்டி குழந்தை மாதிரி ஆயிரும், ஒரு ஒன்றரை அடிக்கு வந்துடும். இப்போ நம்ம ஒரு குழந்தைய தூக்கிட்டு போய் எங்கள் வீட்டு குட்டி பாப்பா பாருங்க, எங்கள் வீட்டு குட்டி பாப்பா பாருங்க அப்படின்னு பக்கத்து வீடு ஏற்ற வீடு எல்லாட்டையும் காட்டுறோம் இல்லையா? அதே மாதிரி பெரியவங்களை கையில் தூக்கிட்டு போய் எங்கள் பாட்டிமா பாருங்க, எங்கள் பூட்டிமா பாருங்க அப்படின்னு காமிச்ச பரம்பரை நம்மளுடைய பரம்பரை. இந்த மண்ணில் அப்படியெல்லாம் ஒரு நிகழ்வுகள் நிகழ்ந்தது, அதை சொல்லி கொடுக்கணும். இப்படி நிறைய வயசாகி நூற்றி எண்பது வயசாயிடுச்சு, இன்னும் மரணத்தை அவங்க சந்திக்கவே இல்லை. அந்த கூனி குறுகிய உடம்போடையே இருந்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு தீர்வு கண்டுபிடிச்ச தீர்வு தான் அந்த முதுமக்கள் தாலி அப்படிங்கிறது. முதுமக்கள் தாலிங்கிறது ஒரு பெரிய பானை. அந்த பெரிய பானைக்குள்ள அவங்கள வச்சு அவங்களுக்கு பிடிச்ச உணவுப் பொருட்கள், தீபம் எல்லாம் வச்சு மண்ணுக்குள்ள புதைச்சிருவாங்க. அப்படியே அந்த முதுமக்கள் தாலிக்குள்ளேயே இருந்து உடம்பை விட்டு எப்படி உயிரை பிரிக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஒரு மரத்துல இருந்து காய்ந்து போன ஒரு சருகு எப்படி இயல்பா அந்த மரத்துல இருந்து அந்த இலை பிரிஞ்சு கீழே விழுகுதோ அதே மாதிரி அந்த உடம்பை விட்டு இயல்பா உயிரை பிரிச்சு மரணத்தை சந்திப்பாங்க.
அப்படி புதைக்கப்பட்ட முதுமக்கள் தாலிகளை தான், மண் பானைகளை தான் எடுத்து இன்னைக்கு காட்சி பொருளாக வச்சிருக்கோம். அந்த முதுமக்கள் தாலி என்ன சொல்லுது அப்படின்னா, மரணத்தை சந்திக்காமல் நூற்றி இருபது வயசு வரைக்கும், நூற்றி ஐம்பது வயசு வரைக்கும் மரணத்தை சந்திக்காமல் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்தவர்கள் நம்மளுடைய மண்ணிற்கு சொந்தக்காரர்கள், நம்மளுடைய முன்னோர்கள். அப்படிப்பட்ட இந்த மண்ணில் இன்னைக்கு ஒரு டீனேஜ் பையன் மருந்து மாத்திரை இல்லாமல் உயிர் வாழ முடியல. போய் ஒரு டயாலஜி சென்டரில் போய் பார்த்தோம் அப்படின்னா பதின் பருவத்து பசங்க உட்கார்ந்துருக்கிறத பார்த்து ரொம்ப வேதனையா இருக்கு. இப்போ இதுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்த marabu, இப்படி இந்த மண்ணில் வாழ்வாங்கு வாழ்ந்த மனிதர்கள் நிறைய சொலவடைகளாகவும் கவிகளாகவும் விட்டுட்டு போன அந்த மருத்துவ மரபை திரும்பி திரும்பி பார்த்து நம்மளுடைய காலத்தில் அதை எப்படி பின்பற்றலாம் அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி சிந்தனை பண்ணி நம்மளுடைய காலத்தில் பின்பற்றி மருந்து மாத்திரைகள் இல்லாமல் உயிர் வாழணும். மருந்தன வேண்டாவாம் அப்படின்னு மருந்து மாத்திரை இல்லாமல் உயிர் வாழணும். சர்க்கரை முதல் கேன்சர் வரை என்ன மருத்துவ பிரச்சனையாக இருந்தாலும் அந்த மருந்து மருத்துவ பிரச்சனைகள்லேருந்து நாம் விடுதலை பெற்று வாழ்வதற்கும், மருத்துவ பிரச்சனைகள் வராமல் நம்மை காத்து கொள்வதற்கும் marabu மருத்துவம் நம்மளுக்கு என்ன சொல்லுது, நம்ம நம்மளை வாழ்வியலாக எப்படி பின்பற்ற சொல்லுது அப்படிங்கிறத தொடர்ந்து சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நாளைக்கு சந்திப்போம்.